Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன் நான்.
கருவேப்பிலை வந்து யாரும் மதிக்கிறதே இல்லை. கடையில எல்லாம் போனீங்கன்னா காய்கறி நல்லா வாங்கினா ஒரு கொப்பளவுக்கு உடைச்சி ஃப்ரீயா கொடுக்குறான். நான் சத்தம் போடுவேன், ஏன் ஏன் ஃப்ரீயா கொடுக்குறீங்க? ஏன்னா நம்ம ஆளுக்கு வந்து ஃப்ரீயா கொடுத்தா அது மேல மதிப்பே இருக்காது. சர்க்கரை வருவதற்கான வாய்ப்புள்ளவர்கள் இருந்து முழு சர்க்கரையா வருவதை தடுப்பதற்கான ஒரு பொருளாக கருவேப்பிலையை காப்புரிமை செய்திருக்கிறார்.
இந்த குழம்பு ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மாதம் கூட நீங்கள் புழங்கலாம். அந்த மாதிரி குழம்பை எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலையை நல்லா சுத்தமாக கழுவிட்டு நல்லா சுத்தமாக தொடச்சிடுங்க. தண்ணி இல்லாமல் எண்ணெய் ஊற்றாமல் ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம்.
தீய வைக்காதீங்க, சிம்மில் வச்சுட்டு மெல்லமாக வறுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு இதை பாருங்களேன், இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு மண் சட்டி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வேணால் வேறு ரொம்ப கடாயி எதில் வேணாலும் யானத்தில் எதில் வேணாலும் செஞ்சுக்கலாம். ஆனால் மண் சட்டியில் வச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. இந்த குழம்புன்னு இல்லை, எதுலேயுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி மண் சட்டியில் வைங்களேன், குழம்போ கீரையோ எதுவாக இருந்தாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. வந்து இதில் நான் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு கிட்டத்தட்ட 50 கிராம் அளவுக்கு நான் மல்லாட்டெண்ணெய்ன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த எண்ணெய் ஊற்ற போகிறேன். நல்லெண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் தான் பிடிக்கும் இந்த குழம்புக்கு. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுங்க. இதில் நான் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிக்கலை, நீங்கள் வேணும்னா கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். நான் வடகம் இருக்குது பார்த்தீங்களா, அதை போட போகிறேன். அது வந்து அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு, உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. 12 பொருள் கிட்டத்தட்ட இந்த வடகத்தில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து இது நல்லா ஆறிடுது. இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்துன்னு வந்துடுவோம். தண்ணி கிண்ணி ஊற்றக்கூடாது, ட்ரையாக தான் நம்ம நுணுக்கிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் இந்த அளவுக்கு வடகம் பொரிஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுங்க. நீங்கள் வந்து முழு மிளகு போட்டுக்கலாம்னு போட்டுக்கலாம், இந்த மாதிரி 1 2 நுணுக்கி போட்டாலும் போட்டுக்கலாம். முழு மிளகு போட்டாக்கா சாப்பிட மாட்டாங்க, எடுத்து தனியாக தான் வைப்பாங்க. அதனால் வந்து நான் கொஞ்சோண்டு நுணுக்கி போட்டிருக்கிறேன். இதிலே கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் போட்டுங்க. ஒரு 50 கிராம் கிட்டத்தட்ட பூண்டு உரித்து வச்சிருக்கிறேன், அதை போட்டுங்க. இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். காஞ்ச மிளகா 3 3 நான் போட்டிருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நான் மீடியம் சைஸு வெங்காயம் வந்து ஒரு 3 வெங்காயம் இந்த மாதிரி நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கிறேன். அரிஞ்சாலும் நீங்கள் வேணும்னாலும் அரிஞ்சிக்கங்க. மெயினாக இந்த குழம்புக்கு வந்து நாட்டு வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, பொடி வெங்காயம், அதுதான் ஒரு 100-150 கிராம் கிட்டத்தட்ட போடணும். பொடி வெங்காயம் நீங்கள் வாங்கி போட்டு செஞ்சு பாருங்கள், அது டேஸ்ட்டு வந்து தனியாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இல்லாததால் நான் பெரிய வெங்காயம் போடுறேன் ஆல்டர்னேட்டாக. இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது வதங்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுங்க. நல்லா வதக்கிக்குவோம் இதை.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வந்து வெங்காயம் வதங்கிட்டா போதும். இதிலே வந்து நம்ம ஒரு 3-4 தக்காளி, நல்ல மீடியம் சைஸ் தக்காளி 3-4 நல்லா பழுத்த தக்காளி சும்மா ஒரு அடி அடித்து வச்சுருக்கிறேன் சாப்பரில், அதை போட்டுங்க. அரிஞ்சு போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் நல்லா கலந்து விடுவோம். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும் இது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுது. தக்காளி போட்டு நான் வந்து ஒரு டீஸ்பூனு 1.5 டீஸ்பூன் கிட்டத்தட்ட காஷ்மீரி சில்லி பவுட்ரு போடுறேன். ஒரு டீஸ்பூனு ரெட் சில்லி பவுட்ரு போடுறேன். காரம் வந்து நீங்கள் பார்த்து போட்டுங்க. மல்லித்தூள் வந்து ஒரு 2 டீஸ்பூன் கிட்டத்தட்ட மல்லிப்பொடி போட்டுங்க. போட்டுட்டு ஒரு டீஸ்பூனு மஞ்சள் பொடி போட்டுங்க. போட்டுட்டு இதை கொஞ்சம் நல்லா நம்ம வதக்கி விடுவோம். நீங்கள் வந்து ரெட் சில்லி பவுட்ரு வேணாம்னு நினச்சிங்கன்னா குழம்பு தூள், நம்ம வீட்டில் அரைக்கிற குழம்பு தூள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கருவேப்பிலை, அந்த பொடியும் இதிலே போட்டுக்குவோம். நம்ம ஒரு டீஸ்பூன் கிட்டத்தட்ட வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டிருக்கிறோம். இப்போ வந்து ஒரு 2 டீஸ்பூன் கிட்டத்தட்ட உப்பு போட்டுங்க. இதுவும் சேர்ந்து கொஞ்சம் நல்லா கலந்து வரணும், வேகணும் கொஞ்சம். இந்த கருவேப்பிலை வந்து நீங்கள் முழுக்க போட்டால் தூக்கி தான் போடுவாங்க, எல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. அதுக்கு பதில் இந்த மாதிரி நீங்கள் குழம்புல போட்டுட்டீங்கன்னா எல்லாருமே சாப்பிடுவாங்க. உடலுக்கு அவ்வளோ நல்லது, அவ்வளோ அயன் சத்து இருக்குது கருவேப்பிலையில். வாரத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி குழம்பு வைங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா கம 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 கமன்னு கருவேப்பிலை வாசனை வீடே தூக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே புளி வந்து முன்னாடியே கரைச்சி வச்சிருக்கிறேன் நான். இந்த சைஸு நல்லா பெரிய எலுமிச்சப்பழம் அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கிறேன். அதை வந்து ஊற்றிக்கிறேன் இதில். புளிப்பு உப்புலாம் கரெக்டாக இருக்குது. கொஞ்சோண்டு நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் கொஞ்சோண்டு போட போகிறேன். எனக்கு எப்பொழுதுமே நான் அரைச்ச மிளகாத்தூள் கொஞ்சோண்டு சேர்த்தா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு அடுப்பில் வச்சு விட்டுடுங்க சிம்மில். அது பாட்டுன்னு நல்லா கொதிக்கணும். கொதிச்சு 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 நல்லா எண்ணெய் திரண்டு மேலே வருது பாருங்கள். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நிறுத்தணும். இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருள் சேர்க்கணும். அது என்னன்னு நான் சொல்கிறேன். நான் இந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கங்க. வெல்லம் வந்து உங்களுக்கு அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த குழம்பு உப்பு காரம் புளிப்பு எல்லாம் பேலன்ஸ்டாகவும் நல்ல டேஸ்ட்டை வந்து தூக்கி என்ஹான்ஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தூக்கி கொடுக்கும். இதை சிம்மில் வச்சுட்டு நான் மூடி வச்சிட போகிறேன். எண்ணெல்லாம் தெளிஞ்ச பிறகு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா எண்ணெய் வந்து தெளிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம நிறுத்திடுவோம். இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வரணும். நல்லா தேன் மாதிரி இருக்குது. நல்லா சுண்ட வச்சு சுண்ட வச்சு நீங்கள் ஒரு வாரம் கூட இந்த குழம்பு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு மாதம் கூட வச்சு புழங்கலாம். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணாமல் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.